அனைவருக்கு வணக்கம். Chinna Marumagal new promo. Tamilselvi எல்லாருமே அவங்களுடைய அப்பாலாம் வந்திருப்பாங்க. என் பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன முடிவு, இது மாதிரி வந்து நீங்கள் மாப்பிள்ளைக்கு வந்து தாமரை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொல்கிறீங்களாமே, இதெல்லாம் வந்து தப்பாக தெரியலையா உங்களுக்குன்றாங்க. நீங்கள் என்னென்ன இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத சொல்லிட்டு ரொம்பவே ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே பாருங்கள், கண்டிப்பாக என் பையனுக்கு சேதுக்கும் தமிழ்செல்வி பிரிச்சுட்டு தாமரைக்கும் இவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஐயா, இது உங்களுக்கே கொஞ்சமாச்சும் வந்து நியாயமாக படுதா? என் பொண்ணுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு உங்கள் பையனை வந்து இந்த பொண்ணு கூட சந்தோஷமாக வாழ வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, இது எவ்வளோ பெரிய தப்புன்றாங்க. அப்போ என்னுடைய பொண்ணுடைய வாழ்க்கைக்கு என்ன தீர்வு சொல்லுங்க அப்படின்றலாம் சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்பவே மனசுடைஞ்சு போகிறாங்க தமிழ்செல்வியுடைய அப்பா. நீங்கள் என்ன சொன்னாலும் எங்களுடைய முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்றாங்க. உங்கள் பொண்ணுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடுறோம், ஆனால் வந்து உங்கள் பொண்ணு சேதுவை விட்டு போகிறது தான் நல்லது, டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறோம், டிவோர்ஸ் கொடுத்துருவான் என் பையன் உங்கள் பொண்ணுக்குன்றாங்க. அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த ஒரு ஒட்டு உறவும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. கேட்ட உடனே தமிழ்செல்வி சரி அவங்களுடைய அப்பாவுமே சரி ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்செல்வியுடைய அப்பா, போதும் நிப்பாட்டுங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து வயசில் பெரியவங்க தானே, ஆனால் நீங்கள் என்னன்னா இந்த அளவுக்கு ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. நானும் வயசில் பெரியவங்கன்னு பொறுமையாக போய்கிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் என்னடனா இந்த அளவுக்கு கேவலமாக யோசிக்கிறீங்க. உங்கள் பையனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதே என்னுடைய பொண்ணுடைய வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாது. என்ன ஐயா உங்களுடைய நியாயம்? உங்களோட நியாயமும் சரியில்லை, உங்களோட தீர்ப்புமே சரியில்லைன்றாங்க. எப்படி பேசணுமோ அப்படி பேசணும், அதை விட்டுட்டு அனாவசியமாக இது மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு சேதுவோடைய அப்பா கிட்ட திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.